எப்படி தமிழகத்தினுடைய அரசியல் இன்னைக்கு நான்கு கால்களை நம்பி இருக்கு? லஞ்ச ஊழல், குடும்பாட்சி, சாதி அரசியல், அடாவடித்தனம். இந்த நான்கு கால்களை நம்பித்தாங்க ஐயா நாற்காலியிலே முதலமைச்சர் அமர்ந்திருக்கின்றார். இந்த நான்கு கால்களை உடைத்தால் தான் உண்மையான வளர்ச்சி வரும் ஐயா. குடும்ப அரசியல் உடைக்கணும், லஞ்ச லாவண்யத்தை உடைக்கணும், ஜாதி அரசியல் உடைக்கணும், அரசியலை அடாவடித்தனத்தை உடைக்கணும். நான்கையும் உடைத்தால் மட்டும்தான் the real government, உண்மையான அரசாட்சியை தமிழக மக்கள் பார்க்கிறார். எனக்கு உண்மையான அரசாட்சி நடக்கலைங்க. யாரோ ஒரு குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக இங்கே அரசியல் நடக்கிறது. ஒரு குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக அரசாட்சி நடக்கிறது. மக்களின் மீது எந்தவித அக்கறையும், அடிப்படையிலே கொஞ்சம் கூட ஏழை மக்களின் மீது ஈரமோ பாசமோ பண்போ காதலோ இல்லாத ஒரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் அமர்ந்திருக்கின்றார்கள். யார் எப்படி போனா என்ன, என் குடும்பம் நன்றாக இருந்தால் சரி. என்னைக்கு உங்களுடைய எம்எல்ஏ ஐயா தமிழ்நாட்டில் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு போட்டியாக ஒரு அரசியல்வாதி இருக்க முடியும் என்றால் உங்கள் எம்எல்ஏ செல்வ பெருந்தகை. அவருக்கு போட்டியாக இருவருக்கு தான் போட்டி, எத்தனை கட்சி மாறலாம். ஐயா அரசியல்ல கொள்கை கோட்பாடு, அதாவது ஒரு கட்சிக்கே விசுவாசமா இல்லைன்னா மக்களுக்கு எப்படி விசுவாசமா இருப்பான்? இந்த எம்எல்ஏ செல்வ பெருந்தகை பாருங்க ஐயா, அரசியல் பயணம் ஆரம்பித்தது புரட்சி பாரதம் முதல் கட்சி, இரண்டாவது கட்சி புதிய தமிழகம் இரண்டாவது கட்சி, மூன்றாவது கட்சி விடுதலை சிறுத்தைகள், நான்காவது கட்சி பகுஜன் சமாஜ் கட்சி. பகுஜன் சமாஜ் கட்சியிலிருந்து கட்சி விரோத நடவடிக்கையாக நீக்கப்பட்ட பிறகு ஐந்தாவது கட்சியாக திமுக போய் சேர பார்த்தாரு. திமுகவிலே சேர விடவில்லை என்பதற்காக காங்கிரஸ் சேர்ந்தார். பாருங்க, இது உங்க எம்எல்ஏ லட்சம். இன்னைக்கு திமுக கார ஸ்டாலின் ஐயாவை புகழ்றாங்களோ இல்லையோ, செல்வ பெருந்தகையினுடைய புகழ்ச்சி தான் 23ஆம் புலிகேசிக்கு சமமாக இருக்கும். அந்த அளவுக்கு முதலமைச்சரை 24 மணி நேரம் புகழ்வது மட்டுமே தன்னுடைய வேலை என்பதை நினைத்துக் கொண்டு ஸ்ரீபெரும்புதூர் மக்களுக்கு சேவை செய்வது தன்னுடைய வேலை இல்லை என்பதில் உங்களுடைய எம்எல்ஏ தெளிவா இருக்கிறார். இது எம்எல்ஏ நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய எம்எல்ஏ ஒரு பக்கமே. அடுத்து எம்பியை பத்தி பேசவே வேண்டாம். ஏங்க ஐயா டிஆர் பாலு அவர்கள் 2 முறை இங்க போட்டிடுறாங்க. யாராச்சும் கேட்டிருக்கீங்களா அவர்கிட்ட? ஏன் சொந்த ஊர் தஞ்சாவூரில் போட்டிடவில்லை? யாராச்சும் கேட்டிருக்கீங்களா? ஐயா தஞ்சாவூரை முடித்துவிட்டு இங்கே வருகின்றேன். தஞ்சாவூர்ல எல்லா வருடமும் கூட ஏப்ரல் 9 என்கின்ற நாள் வந்து கரிநாள், பிளாக் டே. குறிப்பாக மன்னார்குடி பக்கத்துல வடசேரிங்கிற ஊருக்கு போனீங்கன்னா ஏப்ரல் 9 அப்படிங்கிற நாளை பிளாக் டே, கரிநாளாக கொண்டாடுவாங்க. நான் 2-3 ஆண்டுகளாக கேட்கிறேன், ஏங்க கொண்டாடுறேன்? ஐயா வடசேரி மன்னார்குடியில 2010 டிஆர் பாலு அவர்கள் ஒரு சாராய ஆலை அமைக்கிறதுக்கு தயாராகிறார்.
அங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் அதை எதிர்க்கின்றார். உடனே விவசாய பெருமக்களை அழைத்து நம்முடைய தாசில்தார் கூட்டம் போடுறார். கூட்டம் எங்கேங்க போடணும்? தாசில்தார் அலுவலகத்துல கூட்டம் போடலாம், அல்லது விவசாயிகள் நிலத்துல கூட்டத்தை போடலாம். யாராச்சும் சாராய ஆலைக்குள்ள விவசாய கூட்டத்தை போட்டு பார்த்திருக்கீங்களா? சோ தாசில்தார் அவர்கள் யாரெல்லாம் டிஆர் பாலு அவர்கள் சாராய ஆலை கிங்ஸ் கெமிக்கல் கட்டக்கூடாது என்று சண்டை போடுகின்றார்களோ அவர்கள் அதே நிறுவனத்திற்கு அழைத்து கூட்டம் போடுறாங்க.